வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, என் வார்த்தைகளை எல்லாம் மறந்து விட்டாயா என்ன? என் பக்தனின் அத்தனை இஷ்டங்களையும் நான் பூர்த்தி செய்வேன். ஒரு மனிதனின் மனம் முழுக்க என் மீது அன்பை சுமந்து கொண்டு என் பெயரை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருப்பானேயானால் அவனுடைய அத்தனை இஷ்டங்களையும் நான் பூர்த்தி செய்வேன். அவனுடைய பக்தி என்னும் சாதனத்தையும் வலுவடைய செய்து பக்தி ஆற்றினை பெருக்கிக் கொண்டே இருப்பேன். இந்த வாக்கினை என் பிள்ளையான உனக்கு அளித்துவிட்டு உன்னை விட்டு நான் எங்கு செல்வேன்? சரி, இன்று முதல் நான் சொல்வதை செய். வாழ்க்கையில் உனக்கு வரக்கூடிய குழப்பங்கள் நிறைந்த சூழ்நிலைகளையும் சிறு சிறு கடினமான விஷயங்களையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. ஏனென்றால் நீ வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடியதை விட அதிகமாகவே ஒரு நொடியில் என்னால் செய்ய முடியும். எனவே இன்று முதல் உன்னுடைய ஒவ்வொரு சூழ்நிலையையும், ஒவ்வொரு கஷ்டமான சூழ்நிலையையும், உன்னுடைய ஒவ்வொரு குழப்பங்களையும் கேள்விகளையும் உன் பதற்றத்தையுமே கூட என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. எல்லாவற்றிற்கும் என் பிள்ளைக்கு பயம். அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாத புரியாத நிலையே. சுருக்கமாக சொன்னால் பயம் என்பது எதிர்காலத்தை நினைத்துதான். எதிர்காலம் என்பது இங்கே அடுத்த நொடி, அடுத்த நாள், அடுத்தடுத்த வருடங்கள் என அனைத்திற்குமே பொருந்தும். பயம் என்னும் ஒரு துளி நஞ்சு உன்னை மட்டும் கொல்லாது, உன்னை சார்ந்தவரையும் கொல்லும் இயல்புடையது. உனக்கோ ஒரு செயலை செய்வதற்கு முன்பு பயம், அச்செயலை செய்தவுடன் அது சரியா என்ற பயம், மனதில் தோன்றுவதை வெளியில் சொல்ல பயம், சொல்லிய பின்பு பிறர் என்ன நினைப்பார்களோ என்ற பயம், எதிர்காலம் குறித்து பயம், நிகழ்காலம் குறித்தும் பயம், கடந்த காலத்தில் நிகழ்ந்த கசப்பான நினைவுகளை கண்டும் பயம், யாருக்கோ எங்கோ ஏதோ ஒன்று நிகழ்ந்தால் நமக்கும் நிகழ்ந்து விடுமோ என்ற பயம், முயற்சி செய்யவும் பயம், வெற்றி பெறுவோமோ என்றும் பயம், தோல்வியடைந்தால் என்ன செய்வது என்ற பயம், சந்தோஷமாக இருந்தால் அடுத்த நொடி துன்பம் வருமோ என்று பயம். இப்படி உன் வாழ்வில் அனைத்தும் பயமயமாகவே இருக்கிறது.
என் தங்கமே, இன்று இந்த நொடி ஒன்றை மட்டும் சொல்கிறேன், மனதில் இருத்திக்கொள். வாழ்க்கை ஒரு புத்தகம். உன் வாழ்க்கை எனும் நூலின் அடுத்த பக்கம் எப்படி இருக்குமோ என்ற பயம் கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் உன் வாழ்வின் நூலாசிரியர் இறைவன்தான். எனவே உன் வாழ்வின் அத்தனை பக்கமும் நன்மையாகவே இருக்கும். ஒரு இறைவனால் எப்படி தன் பக்தனுக்கு கெடுதலை எழுத முடியும்? ஆம், இதுவரை நீ வாழ்ந்த வாழ்வு உனக்கு நன்மைதான். இனிவரும் உன் புத்தகத்தின் பக்கங்களும் உனக்கு நன்மையாகவே இருக்கும். ஏன் உன் வாழ்வின் முடிவும் உனக்கான நன்மையே. எனவே இனி பயமோ பதற்றமோ கலக்கமோ தேவையில்லை. நம்பிக்கையோடே இரு, எல்லாம் நன்மைக்கே. யாமிருக்க பயமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.